அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். மனிதர்களாகிய நமக்கு நாம் எல்லாரும் பல தேவைகளுடையவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எடுத்த உடனே மனிதர்கள்ட்ட போய் கேட்கிறது, நண்பர்கள்ட்ட கேட்கிறது தவறில்லை. ஆனால் முதலாவதாக நாம் கேட்க வேண்டியது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான். ஏனென்றால் நாம் யாரையெல்லாம் தருவார்கள் என்று நினைக்கின்றோமோ அவர்களின் உள்ளங்களும் நம்முடைய உள்ளங்களும் அல்லாஹுடைய பொறுப்பிலே உள்ளது. நம்முடைய தேவையை நாம் அல்லாஹ்விடத்தில் முதலாவதாக நாம் முன்வைக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டு அடுத்ததாக நாம் யாரை நாடி செல்கிறோமோ அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் மாற்றி விடுவான். நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை அவர்களின் கல்வியிலே போட்டு விடுவான். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தொழுகையின் மூலம், திக்ரின் மூலம், துஆக்களின் மூலம் அல்லாஹ்விடத்தில் பெரும் மக்களாக, பெறக்கூடிய மக்களாக நாம் ஆகிவிட வேண்டும். வறுமையின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக ஒருபொழுதும் நாம் யாசகத்தின் வாசலை திறந்துவிடக்கூடாது. யாசகம் என்பது நபியவர்கள் சொன்னார்கள், யார் யாசகத்தின் வாசலை திறந்து விடுவாரோ அல்லாஹ் அவருக்கு வறுமையின் வாசலை திறந்து விடுவான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையில் நம்மளை பாதுகாப்பானாக. ஆக கடுமையான ஒரு தேவை, உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், கடுமையான ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை நிறைவேறணும்னு சொன்னால் நமக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சி கொண்டு சூரத்து நூஹ் என்ற சூறாவை முழுமையாக ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். 29வது ஜூஸில் வரக்கூடிய சூரத்து நூஹ், மனசில் அந்த தேவையை நினச்சி கொள்ளணும். இந்த சூறா ஓதிட்டு நம்ம துஆ செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தேவையாக இருந்தாலும் அந்த தேவை நிச்சயமாக நமக்கு கபூலாக்கப்படும், நமக்கு அதை நிறைவேற்றி தரப்படும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. ஆக அமல்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே முழுமையாக உதவி தேட வேண்டும். அந்த அமல்களை செய்யும் பொழுது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகள் என்பது ஹலாலானதாக இருக்க வேண்டும். நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஹராமே அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது. பாவமான காரியங்களுக்கு அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது, அது பெரும் பாவமாக இருக்குது. நல்ல விடயங்களுக்கு தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அப்பொழுது தான் நம்ம அல்லாஹ் உதவியை நாம் முழுமையாக கண்கூடாக பார்க்க முடியும். எனவே கடும் தேவையுடையவர்கள் யாரேனும் இருப்பீர்கள் ஆனால் இன்ஷா அல்லாஹ் இந்த சூரத்து நூஹை முழுமையாக ஓதிவிட்டு துஆ செய்யுங்கள். உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவான்.
ஈமான் அசல் அதுதான். அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை, அல்லாஹ் எனக்கு தருவான் என்கிற நம்பிக்கை நம்மிடம் இருந்தாலே போதும், எல்லா நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நம்முடைய மௌத்து வரையிலும் நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்ட நல்ல மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.